வணக்கம் மக்களே. செய்தியாளர்கள் கேட்ட கேள்வியால கடுப்பாயிருக்காரு கௌதம் கம்பீர். அவர் என்ன பதில் சொன்னாரு அப்படின்றத பத்தியும், அதே மாதிரி அடுத்த டெஸ்ட்ல எந்தெந்த வீரர்கள்லாம் பிளேயிங் லெவல்ல இடம் பிடிக்க போறாங்க அப்படின்றத பத்தியும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில இந்திய அணி தோல்வியை தழுவியிருக்காங்க. முன்னூத்தி எழுபத்தி ஒரு ரன்கள் இலக்க நிர்ணயிச்சுமே கடைசி நாள்ல இங்கிலாந்து அணி வென்றிருக்காங்க. இதனால பல பேரும் இந்திய அணியை கடுமையா விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. subhman gill கேப்டன்சி சரியில்லை அப்படின்னு பல பேரும் சாடியிருக்காங்க. அதோட சில பேரு இந்திய வீரர்கள் பந்து வீச்ச குறை சொல்லிட்டு இருக்காங்க. முதல் இன்னிங்ஸ் மற்றும் ரெண்டாவது இன்னிங்ஸ்ல கீழ்வரிசை வீரர்கள் கொஞ்சம் நிலைச்சு நின்னு ஆடி இருந்தா இந்த போட்டியில குறைஞ்சபட்சம் இந்திய அணி டிராவாது பண்ணிருக்கலாம். இந்த நிலையில தோல்விக்கான காரணத்தை சொன்ன கம்பீர் யாரையுமே நான் குறை சொல்ல போறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் இங்க உட்காந்துக்கிட்டு இவரு சரியா பந்து வீசல, அவரு நல்லா பந்து வீசினாரு அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். வீரர்கள் தொடர்ந்து ஒரே மாதிரி சிறப்பா செயல்படணும். கிரிக்கெட்ல கன்சிஸ்டன்சி தான் ரொம்பவே முக்கியம். நிச்சயமா இந்த வீரர்கள் கத்துக்குவாங்க. சில சமயம் நம்ம வீரர்கள் தோல்வியை தழுவுவாங்க. இது நிச்சயம் ஏமாற்றத்தை கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வெற்றி பெற வேண்டிய வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். நாங்க ஐநூத்தி எழுபது இல்லைன்னா ஐநூத்தி எண்பது ரன்கள் அடிச்சிருந்தா கண்டிப்பா இந்த போட்டியில ஆதிக்கம் செலுத்தியிருப்போம். வலைப்பயிற்சியில அவங்க நல்ல முறையில தான் உழைச்சாங்க. அவங்க சரியா பயிற்சி எடுக்கல அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். சில சமயம் இது மாதிரியான தோல்வி நடக்கலாம். சில நல்ல பேட்ஸ்மேன்கள் கூட இது போன்ற ஆடுகளத்துல ரன் எடுக்க முடியாம போகலாம். அதனால இதுல இருந்து அவங்க கத்துக்குவாங்க. இனி அடுத்தடுத்த போட்டிகள்ல கீழ்வரிசை வீரர்களும் சிறப்பா செயல்படுவாங்க அப்படின்னு நான் நம்புறேன். இதனாலதான் நாங்க போட்டியில தோத்தோம், அதுதான் உண்மை. அதோட சில தருணங்கள்ல நாம சரியா செயல்பட்டே இருந்தாலும் நிச்சயமா இந்த போட்டியில வெற்றி பெற்று இருக்கலாம். ஆனா நான் உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு கீழ்வரிசை வீரர்கள் சரியா விளையாடல, கடைசி நான்கு வீரர்கள் சரியா ரன் சேர்க்கல, இதனாலதான் தோத்துட்டோம் அப்படின்லாம் நான் சொல்லிட்டு இருக்க முடியாது. நாங்க தோல்வி அடைஞ்சா ஒன்னா தோற்போம், வெற்றி பெற்றா ஒன்னாவே வெற்றி பெறுவோம். சுப்மன் கில்லுக்கு இதுதான் முதல் டெஸ்ட் போட்டி. இந்திய அணிக்கு டெஸ்ட் போட்டியில தலைமை தாங்கிறது அப்படின்றது ரொம்ப பெரிய கௌரவம். இதை அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு. ஏன்னா இப்படி ஒரு கௌரவம் பல பேருக்கும் கிடைக்காது. அவருடைய கேப்டன்சி சிறப்பா இருந்துச்சு. அதை விட முதல்ல அவர் நல்லாவே பேட்டிங் பண்ணாரு. முதல் போட்டியில கேப்டன் பொறுப்பை ஏற்றிருக்கிறதால அவர் கொஞ்சம் பதற்றம் அடைஞ்சிருக்கலாம். ஆனா அவர் சதமும் அடிச்சிருக்காரு. ஒரு வெற்றிகரமான கேப்டனா வர வேண்டிய அனைத்து தகுதிகளும் அவருக்கு இருக்குது. அதனால அவருக்கும் கொஞ்சம் நேரம் கொடுக்கணும். டெஸ்ட் போட்டியில தற்போதுதான் அவர் முதல் முறையா கேப்டனா இருக்காரு. அதனால நிச்சயமா அவர் வளர்ச்சி அடைவாரு. இங்கிலாந்து மாதிரியான மண்ணுல அணியை வழி நடத்துறது அப்படின்றது சிரமமான விஷயம். இது வீரர்களை ஆழ்கடல்ல தள்ளி விடுறதுக்கு சமம். நிச்சயம் அவர் ஒரு சிறந்த கேப்டனா வெளிவருவாரு அப்படின்னு கம்பீர் தெரிவிச்சிருக்காரு. ஆனா இன்னொரு பக்கம் தோல்விக்கு கம்பீர் தான் காரணம், அவர் செஞ்ச முட்டாள்தனம் தான் காரணம் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் குற்றம் சாட்டி வந்துட்டு இருக்காங்க.
இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில இந்திய அணி முன்னூத்தி எழுபத்தோரு ரன்கள் வெற்றி இலக்கா நிர்ணயிச்சுமே இந்திய தோல்வியை தழுவிருக்காங்க. இந்திய அணியை சேர்ந்த வீரர்கள் அஞ்சு சதம் அடிச்சோ இந்த போட்டியில தோல்வியை தழுவிருக்காங்க அப்படின்றதுதான் வரலாற்று சோகமாவே மாறி இருக்கு. ஒரே நாள்ல முன்னூத்தி ஐம்பது ரன்கள் மேல அடிக்கவிட்ட இந்திய அணியில பவுலர்கள் மேலதான் தற்போது கத்தி திரும்பி இருக்கு. பும்ரா முதல் இன்னிங்ஸ்ல ஐந்து விக்கெட்ஸ் வீழ்த்தியிருந்தாரு. ஆனா அவரை தவிர வேற எந்த வீரர்களுமே பெரிய அளவுல பந்து வீச்சு தாக்கத்தை ஏற்படுத்தல. குறிப்பா பிரசித் கிருஷ்ணா, ஷர்துல் தாக்கூர் போன்ற வீரர்கள் எல்லாம் ஒரு ஓவருக்கு அஞ்சு ரன்களுக்கு மேல கொடுத்தாங்க. இதுதான் தோல்விக்கு முக்கியமான காரணமா மாறி இருக்குது. இந்த சூழ்நிலையில கம்பீர் செஞ்ச முட்டாள்தனமே இந்த தோல்விக்கு காரணம் அப்படின்னு ரசிகர்கள் குற்றம் சாட்டுறாங்க. பயிற்சி ஆட்டத்திலே சிராஜ், பிரசித் கிருஷ்ணா ஆகியோர் ஒரு ஓவருக்கு நாலஞ்சு ரன்களுக்கு மேல வழங்கியிருக்காங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்கக்கூடிய ரசிகர்கள் கலீல் அகமது மற்றும் அன்சுல் கம்போஜ் ஆகியோர் அபாரமா செயல்பட்டு கட்டுக்கோப்பா பந்து வீசியிருக்காங்க, விக்கெட்டையும் வீழ்த்தியதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. கலீல் அகமது ஒரே இன்னிங்ஸ்ல நாலு விக்கெட்ஸை வீழ்த்தியதாகவும் அவங்க சுட்டிக்காட்டியிருக்காங்க. அன்சுல் கம்போஜ் ரஞ்சி கிரிக்கெட் போட்டியில தன்னுடைய திறமையை நிரூபிச்ச நிலையில இங்கிலாந்துக்கு எதிரான இந்திய தொடர்லையும் அபாரமா பந்து வீசியிருக்காரு அப்படின்னு பாராட்டியிருக்காங்க. ஆனா இந்த ரெண்டு வீரர்களையும் கம்பீர் தேவையே இல்லாம அணியை விட்டு அனுப்பிட்டதாகவும் இதுதான் தோல்விக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு ரசிகர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற ஆடுகளங்கள்ல இடதுகை வேகப்பந்து வீச்சாளர் கண்டிப்பா இருக்கணும் அப்படின்றது எழுதப்படாத விதி. இந்த சூழல்ல அர்ஷ்தீப் சிங் ஏற்கனவே அணில உள்ள நிலையில கலீல் அகமதையும் அணில சேர்த்திருந்தா இந்திய அணிக்கு அது பெரிய பலமா மாறி இருக்கும். ஆனா இந்த விஷயத்துல கம்பீர் கோட்டை விட்டுட்டாரு அப்படின்றதே உண்மை அப்படின்னு ரசிகர்கள் கூறி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில முதல் டெஸ்ட்ல தோத்து அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல இந்திய அணி ஜீரோக்கு ஒன்னு அப்படின்ற கணக்குல பின்தங்கி இருக்காங்க. அடுத்து ரெண்டாவது டெஸ்ட்லயுமே தோத்தா அது இந்திய அணிக்கு பெரிய பிரச்சனையா மாறிடும். இதனால ரெண்டாவது டெஸ்ட்ல அபாரமா வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்துல இந்திய அணி இருக்காங்க. முதல் டெஸ்ட் போட்டியில சிறப்பா செயல்படாத ரெண்டு வீரர்கள் மற்றும் ஜஸ்பிரீத் பும்ரா ஆகியோரை நீக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா கருதப்படுது. இந்த தொடர்ல துவங்குறதுக்கு முன்னாடியே பும்ராவால மூன்று டெஸ்ட் போட்டியில தான் விளையாட முடியும் அப்படின்னு பிசிசிஐ அறிவிச்சிருந்தாங்க. இதனால பும்ரா அதிகபட்சமா ஒன்னு, மூணு மற்றும் அஞ்சு ஆகிய டெஸ்டுகள்ல மட்டுமே விளையாட முடியும்னு கருதப்படுது. ஆகையால ரெண்டாவது டெஸ்ட்ல ஓய்வு வழங்கப்பட அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை பும்ரா விலகுனாரு அப்படின்னா ரெண்டாவது டெஸ்ட்ல அர்ஷ்தீப் சிங் இல்லைன்னா ஹர்ஷித் ராணா ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் விளையாட வாய்ப்பு இருக்கு. இதுல அர்ஷ்தீப் சிங் இடதுகை பவுலர் அப்படின்றதுனால நல்ல ஃபார்ம்ல இருக்காரு அப்படின்றதுனாலயும் இவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு கருதப்படுது. முதல் டெஸ்ட்ல ஷர்துல் தாக்கூரை சரியா பயன்படுத்தல, அவர் வேகம் குறைஞ்ச ஷார்ட்ஸ் பால வீசியதால அதிக ஓவர் கொடுக்கல. மொத்தமாவே பதினாறு ஓவர்கள் தான் வீசியிருக்காரு. பேட்டிங்லயும் சிறு தாக்கத்தை கூட ஷர்துல் தாக்கூர் ஏற்படுத்தல. இதனால ஷர்துல் தாக்கூரை நீக்கிட்டு மாற்றாக நிதிஷ் ரெட்டியை சேர்க்க அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா கருதப்படுது.
முதல் டெஸ்ட்ல லோவர் மிடில் வரிசை சிறப்பா அமையல. இதனால அந்த குறைய போக்க பேட்டிங் ஃபார்ம்ல இருக்கக்கூடிய நிதிஷ் ரெட்டியை சேர்க்க அதிகமான வாய்ப்பு இருக்கிறதாகவே கூறப்படுது. முதல் டெஸ்ட்ல சராசரியா ஓவருக்கு ஆறு ரன்களுக்கு மேல விட்டு கொடுத்த பிரசித் கிருஷ்ணாவுக்கு அடுத்த டெஸ்ட்ல வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு கருதப்படுது. முதல் இன்னிங்ஸ்ல இருபது ஓவர்கள்ல நூத்தி இருபத்தெட்டு ரன்களையும் ரெண்டாவது இன்னிங்ஸ்ல பதினஞ்சு ஓவர்கள்ல தொண்ணூத்தி ரெண்டு ரன்களையும் வாரி வழங்கியிருக்காரு பிரசித் கிருஷ்ணா. இதனால பிரசித் கிருஷ்ணாவை நீக்கிட்டு அவருக்கு மாற்றா ஹர்ஷித் ராணாவை சேர்க்க தான் அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. இந்திய இங்கிலாந்து இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி ஜூலை இரண்டாம் தேதி பெர்மிங்ஹாம்ல துவங்குது. முதல் டெஸ்ட் போட்டியை மாதிரியே இரண்டாவது டெஸ்ட் போட்டியுமே இந்திய நேரப்படி பிற்பகல் மூணு முப்பது மணிக்கு துவங்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த போட்டியில K L rahul, S S V Jaiswal, Sai Sudharsan, Shubman Gill, Rishabh Pant, Karun Nair, Ravindra Jadeja, Nitish Reddy, Mohammed Siraj, Jasprit Bumrah, Harshit Rana ஆகியோர் பிளேயிங் லெவன்ல இடம் பிடிப்பாங்க அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. இந்திய அணியில ஆகாஷ் தீப், குல்தீப் யாதவ், வாஷிங்டன் சுந்தர் ஆகிய பவுலர்களும் இருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இளம் வீரர்கள், அனுபவமற்ற வீரர்கள் அப்படின்ற ஒற்றை வார்த்தையோட தோல்விக்கான காரணத்தை நம்ம பூசி மொழ்கிட முடியாது. இந்த தொடர்ல இந்திய அணி வெல்வதற்கு தொடக்கம் முதல்ல கடைசி வரைக்கும் ஏராளமான வாய்ப்புகள் கிடைச்சது. அதை எல்லாத்தையுமே இந்திய வீரர்கள் பயன்படுத்தல தவறு விட்டுட்டாங்க அப்படின்றதுதான் உண்மை. ஒரு அணியில ரெண்டு இன்னிங்ஸ்லயும் சேர்த்து அஞ்சு சதங்கள் அடிக்கப்பட்டும் அந்த அணி டெஸ்ட் போட்டியில தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படின்றது இதுதான் வரலாற்றிலே முதல் முறை. ஏராளமான கேட்ச் மிஸ்ஸிங், ஃபீல்டிங்ல கோட்டை, டி டுவெண்டி போட்டியை விட ரன்கள் வாரி வழங்கிய வேகப்பந்து வீச்சாளர்கள், கடைசி வரிசை வீரர்களோட மட்டமான பேட்டிங், முதல் இன்னிங்ஸ்ல நாற்பத்தோரு ரன்களுக்கு ஏழு விக்கெட், ரெண்டாவது இன்னிங்ஸ்ல முப்பத்தோரு ரன்களுக்கு ஆறு விக்கெட் இப்படின்னு தோல்விக்கான காரணத்தை நம்ம பட்டியலிட்டுட்டே போயிட்டு இருக்கலாம். டெஸ்ட் போட்டிக்கு கேப்டனா முதல் முறையா நியமிக்கப்பட்ட சுப்மன் கில்லுக்கு வெற்றி பெற கிடைச்ச அருமையான வாய்ப்பை தன்னோட அனுபவமின்மையால வெற்றியா மாற்ற தவறிட்டாரு subhman gill அப்படின்றதுதான் உண்மையா இருக்கும். பந்து வீச்சுல பும்ரா ஒருத்தரை நம்பிதான் இந்திய அணி டெஸ்ட் போட்டிகள்ல பயணிச்சுட்டு வராங்க. அடுத்த ரெண்டு போட்டிகளுக்கு பும்ரா இல்லாத நிலையை எப்படி எதிர்கொள்ள போறாங்க இந்திய அணி அப்படின்றது கேள்விக்குறிதான். சர்வதேச பேட்டர்களை அச்சுறுத்தும் வகையில பும்ரா மட்டுமே பந்து வீசி எக்கனாமி ரேட்டை மூணு ரன்களுக்குள்ள ரெண்டு இன்னிங்ஸ்லயும் வச்சிருக்காரு. பும்ராவும் இல்ல அப்படின்னா இந்திய அணியோட நிலைமை ரொம்பவே மோசம் அப்படின்ற மாதிரி கருத்துக்களை பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க இந்திய ரசிகர்கள். நன்றி, வணக்கம்.